நம்மளோட next commitment Maravamangalam one lakh ஒரு பெரிய டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தா maravamangalam Karthi அண்ணா அவங்களுக்கு மிகப்பெரிய thanks தெரிவிச்சுக்கலாம். இந்த டோர்னமெண்ட்டோட first match Oscar C C versus Thiruthuraipoondi Bcc. மொரட்டு மேட்சாக இருக்க போக போது ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏழு ஓவர் மேட்ச்சு. திருத்துறைப்பூண்டி பிசிசிக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் மகேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் ஜபஸ்டின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கன்சிடா யாக்கிங் லென்த்தில் போடக்கூடிய குமரேசன், ஆஸ்கர் சிசியோட குமரேசன் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஸ்டார்ட் பண்ண வந்திருக்காரு. குமரேசனோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி எடுத்துட்டு போனாரு, ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு, விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே குமரேசன். எக்ஸலண்டான ஸ்டார்ட், யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா முகேஷ். குமரேசனோட செகண்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். செகண்ட் பால்ல ஃபர்ஸ்ட் ரன்னை கொண்டு வந்துறாங்க திருத்துறைப்பூண்டி. இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் ரன். பாலோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த ஜபஸ்டின் கிளாசிக் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்டரி போகும்.
பதிவு செய்கிறார் செபஸ்டின்.
இந்த டோர்னமெண்டான இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஜபஸ்டின் பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை எட்ஜ் வாங்கி போயிருக்கு. கீப்பர் நல்ல டேக்கனான்னு பார்த்தா எஸ் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அங்கே த்ரீ சிக்ஸ்டி பிரதாப் முதல் நாலு பால்ல ரெண்டு விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே Salem Oscar C C. Next பேட்ஸ்மேனா சபாபதி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அங்கே பின்னாடியே தேர்ட் மேன் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்னு நினைக்கிறேன். குயிக்கர் அவுட்டாங்க ஒரு ரன்.
தன்ராஜ்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரஞ்சித்.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட பார்ட்னர்ஷிப்பை இங்கே எடுக்கிறாங்க ஆஸ்கர் சிசி.
அதிகப்படியான
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் ஒரு அப் டு ஏக்கர். அங்கே ஜிகே சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மட்டை வீச்சு பணி
அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரன் அவுட் ஆகுறாங்க. முதல் ஓவர்லேயே மூணாவது விக்கெட்டை எடுக்கிறாங்க இங்கே ஆஸ்கர் சிசி. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஃபுல்லாக ப்ரெஷர் போடுறாங்க திருத்துறைப்பூண்டி பக்கமாக. ஸோ எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு குமரேசன். மூணு விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. ஆறு ரன் நினைக்கிறேன்.
விளையாட வேண்டும்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் ஆறு ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு குமரேசன். செகண்ட் பவர் பிளே ஓவர் பட ரவி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போகுதான்னு பார்த்தா பின்னாடி தெளிவான ஃபீல்ட் செட்டப், கவர்ஸில் ஒரு ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும். அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் இருந்தார். பேக் டு பேக் இந்த ஓவரில் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சபாபதி பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட தேர்ட் ஒன் இந்த நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபீல்டர் ஸ்லோவாக இருந்திருக்காரு, அதை பயன்படுத்தி கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இதையும் பெரிய ஷாட்டு போயிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டரே இல்லை. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த மேட்சுக்கு வர்ற இரண்டாவது பவுண்ட்ரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் இதையும் பெரிய ஷாட்டு போயிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் போறாரான்னு பார்த்தா பந்து தான் பவுண்டரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி. இந்த ஓவரில் ஒரு சிக்ஸ் ரெண்டு பவுண்டரின்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு சபாபதி.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி.
மற்றும் maravamangalam டீம் எங்கே போனாலும் எங்க டீம் என்ன பண்றாங்க, யார
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி நாலு. மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல கேட்சுக்கான சான்ஸ் இருந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு குமரேசன். இந்த பால் வரன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு எடுத்துருமாரு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படின்னு காரணத்தினால கீப்பரெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு ரன் ஓடி இருக்காங்க பையில. நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்டான டெலிவரி அப் டு யாக்கிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு Raina. இவர் ஒரு திருச்சி மாவட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் முயற்சி ரன் அவுட் பார்ப்போம். ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு ஆனால் நழுவிடப்பட்டது.
விக்கெட்டா?
ஓட்டங்கள் சேர்க்கின்றது.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
இரு அணிகள் தடுமாற்றத்துடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். முகேஷ்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் டாஸ் பாலை தரையில் தான் ஆட்டு போயிருக்காரு.
முதல் வட்டை வீசி என்ன பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் கையில் எடுத்திருந்தாலும் ஓட்டாங்க ஒரு ரன்.
ஆஹா, நல்லதொரு தடுப்பு மோகன். ஆனால் பரவாயில்ல, நல்ல பேட்ஸ்மேன் அடிச்சு பார்க்கலாம்.
இந்த ஒரு ரனோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர், வித்தவுட் பவுண்டரிஸ் எல்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை ரெய்னா.
அத்தனை ஓவர் நிறைவு மூன்று ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் சொந்த உள்ள தடை லைட்டா காமினா கூட காலை சமைக்க விட்டுருங்க.
மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
எங்கே காமிக்கல
இந்த ஓவரில் எந்த நாலு ஆறு விட்டு கொடுக்காம நாலே ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ரெய்னா.
ஏதாவது பண்ணா மட்டும் லைட்டா காலை சமைக்க விட்டுருங்க. இந்த இடத்த மட்டும்
மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு. நாலாவது ஓவர் பட தன்ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பாரு, சரியான பேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு தன்ராஜ். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன். கையில் போட்டு ஆறு போயிருச்சா? லைன் நம்பர்ஸ் செக் பண்ணி கொடுப்பாங்க. எஸ், அம்பேர் ஆறு கொடுத்துருக்காரு.
சரியான எப்படி சொல்றது, கிரிக்கெட் அப்படியே கியூட்டா இருந்துச்சு பாக்குறீங்க.
அகைன் அனதர் ஒன் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. சபாபதி டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
அவர் செய்ய பெரிய விஷயம்.
செகண்ட் ஒன் இந்த முறை நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இதையும் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கிளாசிக்கா இருக்குங்க ஷாட் எல்லாமே. அவர் நெத்தி நெத்தி அடிக்கிறது, அது அடிக்கிற மாதிரி தெரியல, லெஃப்ட் மாதிரி இருக்கு.
ஃபுட்பால் ஆட பார்த்துருக்காரு, பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் பத்து ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு சபாபதி.
பாப்பா அடிக்கப்பா.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிட்டாரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஆறு. இந்த ஓவரில் வர்ற அனதர் ஒன் ஆறு. நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அப்படி இருந்தும் ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க எங்கள் பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஓவர் பட அகைன் ரைனா. அங்கே விட்டு தட்ட பார்த்தாரு, கீப்பர் கைவசம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு இருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
யூடியூப்ல நிறைய பார்த்திருப்பீங்க.
நேருக்கு நேர் அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
வளர்ந்து வரும் இளம் பந்து வீச்சாளர் ரஞ்சித். நம்ம தொடர்ல வளர்ந்து வரும் இளம் பந்து வீச்சாளர் விருது ஒன்று இருக்கு.
இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட பார்ட்னர்ஷிப்பை இங்கே எடுக்கிறாங்க Oscar C C.
அதை நாங்க போஸ்ட் பண்ண உடனே அதுல அதிகப்படியான
Next batsman Mani.
Ah நல்லதொரு பந்து வீச்சுங்க.
Again another one dot ball. இந்த ஓவரில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு ரெய்னா. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆ மீண்டும் ஒரு முயற்சி.
கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு.
எங்க ஒரு ஓட்டம் இன்னும் அந்த காத்துல ரிலீவ் பண்ணவே முடியல.
மூணு ஃபீல்டர் ஒன்று கூடினாங்க. எங்கள் பேட்ஸ்மேன் ஒரு ரன் ஓட்டாங்க.
அவரை ஏன்னே தெரியல. அப்படின்னா எல்லாருக்குமே Prize உண்டு.
Next ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே கேப்லையா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
மீண்டும் மீண்டும் ஒரு ஆறினை பதிவு செய்கிறார் சபா.
அகைன் அனதர் ஒன் ஆறு. சபா பேட்ல இருந்து ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காரு.
பதிமூணு பந்து முப்பத்தாறுப்பா.
யார்லையாவே விக்கெட் போயிருந்த நிலமையில முதல் ஓவருக்கு மூணு விக்கெட் போயிருந்துச்சு.
பதிமூணு பந்துகள் முப்பத்தாறு.
அதுக்கப்புறம் நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கள் திருத்துறைப்பூண்டி பிசிசி. ஸோ இந்த ஒரு இன்னிங்ஸு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆங்கிள் நான் இந்த இடம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்தேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு ரைனா. ஒரு ஆறை கொடுத்தாலும் அடுத்தடுத்து நல்லா ஆப்ஷன் விலக்கி இழுத்து போடுற ஆளுதான்.
கீப்பர் ரொம்ப மறைக்குது. ஒரு இன்னிங்ஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி. டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சூப்பர் ஷாட் பால் போட்டு செம்மையா போடப்பட்டது. நேருக்கு நேராக மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது அங்கே பிடியா சந்தோஷ்.
நல்ல டேக்கர். இந்த ஓவரில் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
பார்க்கலாம் என்ன நடக்குது பார்க்கலாம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. இந்த மாதிரி இன்சைட் எஜ்ஜில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் ஃபாஸ்ட்டாக வந்துக்கிறதுக்கு.
ஆ அப்படியே மட்டையில் இன்சைட் அவுட் ஆகி உள்ள போயிட்டே இருக்கு.
எஸ், பவுண்ட்ரி போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி லக்கி பவுண்டரி ஃப்ரம் சபாபதி பேட்ல இருந்து.
பவுண்டரி சுமேஷ். நல்ல ஒரு நான்கு.
ஸோ பவுலிங் போட்டுக்கிருக்கா. அவருமே ஒரு நெட் பவுலர்.
ஆ என்ன வேகங்க அப்பா, கண்ணுக்கே தெரியலங்க.
எக்ஸலண்டான லைன் லென்த்து சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணிருக்காரு.
யாருக்கு நேரா பாக்ஸ் பாக்ஸ் தான் கொடுத்து பந்து.
சரியான பேஸ் போட்டிருக்காரு
கண்
கோவை டீமோட நெட் பவுலர். இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் கரெக்டாக போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸ்லோயர் வேரியேஷன், ஒர்க் வேரியேஷன், அதிவேகம்.
அங்கே குமரேசன் கையில் போயிருந்துச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க.
அறுபது
ஆறு ஓவருக்கு அறுபது அடிச்சிருக்காங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி.
ஆறு ஓவர் அறுபது ரன்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட தன்ராஜ் அவருக்கான இரண்டாவது ஓவர் ஒய்டு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே பின்னாடியே பேக்கப் பில்டர் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அகல பந்து முதலின் வாயிலாக மேலும் இரண்டு ஓட்டம்.
ஒய்டு ப்ளஸ் ஸ்பைஸில் இந்த ஓவரில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எக்ஸலண்டான டெலிவரி.
ஆ நல்ல ஒரு பந்து வீச்சு, அதிவேகம்.
சரியான பேஸ் தன்ராஜ் கையில் இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
இப்பதான் தன்ராஜ் அந்த சொன்னாலும் வேகம் கூடுது. ஏன்னா கிரவுண்டுக்குள்ள பேசிட்டே இருப்பாரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு.
ஆ அதிவேகம்.
ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா குயிக்கராக ஸ்டார்ட் தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அப்படி இருந்து ஓட்டாங்களா?
என்ன சொல்றது இல்ல, அவரோட பேட்டிங் ஸ்டைல ஸ்டைலிஷா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எஸ், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு.
ரொம்ப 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 ஸ்டைலிஷா இருக்கு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஸோ இந்த மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன சபாபதி அவரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போகுது.
ரன் வெளியே செல்கிறார் சபா.
அன்பார்ச்சுனேட்லி ஹாலில்.
எத்தனை எத்தனை வச்சுக்காரு?
ஸோ மேட்சை ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார். ஸோ லாஸ்ட்டாக விக்கெட்டை பறி கொடுத்த சபாபதி பதினெட்டு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் வரீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான ஒரு நாக்.
கண்ணன் ஆர் சிசி அணியினரும்
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஃப்ளிக் மாதிரி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
யாரு
பொத்துச்சுன்னா பவுண்டரியாக இருக்கும். ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள எங்களது
அவரோட next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. அந்த அளவு மீட்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கையிலையா குத்தி பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே.
நல்லதொரு மட்டை வீச்சு அங்க கிறிஸ்து தைரியத்தை தர்ம.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே எஜ்ஜு மட்டும் வாய் வந்திருக்கு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
ஆ மீண்டும் ஒரு என்ன ஏன் தடுமாற்றம் களத்தின் உள்ளே வர்றோம்.
நல்ல பேக்கப் தெளிவாக போயிருக்காருங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படி எக்கர் உடம்புல தான் பட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு. இப்பதான் தன்ராஜ் அவரோட செயலை கண்டிப்பா செயல்படுத்துறாரு.
இதையும் ஒரு ரன்னாக கண்டிப்பாக மாற்றுவாங்க. அங்கே நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாருங்க ஸ்ட்ரைக்கர்.
இப்பதான் செயல்படுத்துறாரு. உண்மையாவே தெளிவா காட்டுறாரு அவரோட என்ன பண்ணி தேவைப்படுகிறது.
ஒரு ரன். எழுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி. எழுபத்தி ரெண்டு target from Salem Oscar C C. முதல் ஓவர் ஆறு ரன்னுக்கு நல்லா போட்டிருந்தாரு குமரேசன். அதுக்கப்புறம் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காங்க இங்கே திருத்துறைப்பூண்டி பிசிசி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆரியா கையை நல்ல பிளேயர், அதனால வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
எழுபத்தி ரெண்டு டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் த்ரீ சிக்ஸ்டி பிரதாப், நான் ஸ்ட்ரைக்கில் அஜித்.
வார்த்தைக்கு பஞ்சு இந்த விஷயம் இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பாங்க, கிரௌண்ட்ல போய் ஏங்கிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி அஜித் ப்ரோ அவர் போட்டிருக்க ஜெர்சி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நடராஜன் அவருக்கு கொடுத்த டிஷர்ட்.
ஒரு பிளேயரோட டிஷர்ட் கிடைக்குமா, கேப் கிடைக்குமான்னு அவங்க கிடைச்சிருக்கு. கண்டிப்பா நீங்க புதுக்கோட்டை மாதிரி ஆட்டு போறீங்க.
ஸோ ஏதோ ஒரு மேட்ச்சில் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்னது எல்லாமே உண்மையை நினைச்சு மைக்கை சொல்லிட்டேன்.
first over போட்டு ஸ்டார்ட் பண்ண செல்வா ஸ்ட்ரைக்கில் Pratap.
Left arm bowler Pratap, batsman Pratap.
First one first பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ கரெக்டான இடத்துல வச்சு கரெக்டான பந்து போறாரு.
பவர் பிளேயில் ஒரு ரன்னோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க Salem Oscar C C.
செல்வாவும் நானும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். அந்த பக்கம் ஃபுல்லா நல்லா பந்து போடுவாரு. நல்ல
Opening batsman வந்தால் அஜித் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
ஆஹா, முதல் பந்திலேயே ஆறு ஓட்டத்தினை பதிவு செய்துள்ளார்.
கேப்பில் போயிருக்கு ஆறு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு ஆறோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு சேலம் ஆஸ்கர் சிசிக்காக அஜித்.
அவர் டிஷர்ட் ஒரு கப்பையில் நினைக்கிறேன். முதல் பந்து ஆறு.
அவரோட தேர்ட் ஒன் இந்த முறையும் புல் ஷாட் போக பார்த்தாரு.
ஆ ஸ்டெப் அவுட் பண்ணி போனாரு. ஆனா பேட்ல படல, நேரு நேரு அடிக்க போனாரு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான கம்பேக் ஃப்ரம் செல்வா.
தம்பி லேட்டா எடுத்துட்டு இருக்கீங்க அந்த இடத்துல மண்ணு வச்சு. மாவீர் கார்த்தி.
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, முயற்சி, ஆனால் அங்க நழுவப்பட்டுச்சு.
நல்ல ஸ்டாப் ஃபீல்டர்.
பரவாயில்ல, நல்ல முயற்சி.
இந்த பால் ஒரு ரன். அவரோட next one three sixty Pratap அங்கே கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி பின்னாடியே போனார். கேட்சை பிடிக்க முடியல, பின்னாடி போயிடுச்சு. பவுண்டரியும் போயிடுச்சு. பிரதாப் பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
நான்கு நான்கு ஸ்கோர் நான்கு.
ரெண்டு பேருமே பவுண்டரிஸ் அடிச்சு கிரவுண்டுக்கு செட் ஆயிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஓவரில் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்லது கட்டை சுழற்சி, ஆனா சரியா படல பேட்ல.
அங்கே ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
கொஞ்சம் அஜித் கொஞ்சம் பிச் சைடுல கொஞ்சம் வெளியில வருங்கயா.
நல்லா ஃபீல்டர் ஒரு ரன்.
கொஞ்சம் சராசரியாக தேவை வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி சம்தினா இருந்துச்சு.
முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது, பத்து ரன் ரேட் எவ்ரி ஓவர் தேவை.
இப்ப பதிமூணு ரன் எடுத்திருக்காங்க.
மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
நல்ல ஃபைட் பண்ண பவர் பிளேல
முதல் ஓவருக்கு பதிமூணு போயிருக்கு. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே புல் ஷாட்டு போயிருக்காரு. கேப்பில் தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு ஒரு பவுண்டரி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் நெத்தி அடியாக அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக தூக்கி அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு ஆறா நான்கு என பார்க்கும் பொழுது நான்கினை கடக்கின்றது.
கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் பவுண்டரியில் கிளியர் பண்ணியிருக்கு.
அந்த பந்தானது நான்கு ஓட்டத்தினை கடக்கின்றது.
எஸ், பேக் டு பேக் இந்த ஓவரில் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்டரி அடிச்சிருக்காரு பிரதாப்.
அதிரடி ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் பிரதாப். இடது
தேர்ட் ஒன் இதையும் அடிச்சிருக்காரு. கவர்ஸில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை பின்னாடியே விரட்டி போனார்.
மீண்டும் டாக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்டு ஓட்டங்கள் ஒன்று.
பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன்.
இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
நல்லா ஃபீல்டிங்கை போட்டாங்க செல்வா.
நல்லது இரண்டு ஓட்டங்கள் இங்கே ரிஸ்கியா ஓடிட்டு இருக்காங்க உள்ள.
ரெண்டு ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
ஒரு விக்கெட் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சார். காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க பவுலர் பாலாஜி.
நல்ல ஸ்டாப் பவுலர் பாலாஜி, நல்ல ஸ்டாப்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு நேருக்கு நேர்.
ஷாட் நேருக்கு நேராக ஆறினை பதிவு செய்கிறார்.
இதுவும் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கிளியர் பண்ணியிருக்கு ஆறு. பிரதாப் பேட்ல இருந்து வர்ற அனதர் ஒன். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று.
மீண்டும் செல்வா பார்க்கலாம், இரண்டாவது எடுத்து பார்க்கலாம்.
மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட செல்வா.
மீண்டும் செல்வா விக்கெட் டேக்கர்.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால அங்கே பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் ரெடியாக ஸ்டாப் பண்ணணும்.
நல்ல ஷாட்டுங்க. பேட் ரொம்ப குயிக்கா விடுறாருங்க அஜித்.
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன்னோட மூணாவது ஓவரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆஸ்டம் பாயிண்ட் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட் நேருக்கு நேராக மீண்டும் ஒரு ஆறினை பதிவு செய்கிறார்.
பிரதாப் பேட்ல இருந்து வர்ற அனதர் ஒன் ஆறு. ஸோ மேட்சை சைஸாக மூவ் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க.
இடது கை மட்டையாளர் பிரதாப், உசிலங்குளம் அணியின் தலைவரும் ஜெயங்கொண்டம் அணியின் தலைவரும்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேட்ஸ்மேனுமே ஸோ அதிரடியாக எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க.
இந்த முறை நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பினாரு, ஆனால் பேட்டில் படலை. ஒரு ஸ்லோயர் போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
டாட் பாலா
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு முயற்சி ரிவர்ஸ் முறையில் அங்கே நல்ல இளம் வீரர் ஃபீல்டு வர இளம் வீரர் அங்கே சின்ன தடுமாற்றம்.
அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காங்க, ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் அப்பட்
ஒன்று இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு.
ஆ, நல்ல பிளேயருங்க. இதாங்க இதாங்க நான் சொல்றது.
ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். ஸோ ஓட வேண்டிய ரன்னா ஓடியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே சேலம் ஆஸ்கர் சிசி.
டீமோட தலைவர் தம்பி.
எல்லா பாலும் அடிக்க போகல. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜாக வந்துச்சு. நல்ல எஃபர்ட் கீப்பர் அங்கே ஜபஸ்டின் சூப்பரான எஃபர்ட்டை போட்டார்.
டாட் பால், நல்ல கீப்பர் ஜபஸ்டின், நல்ல சான்ஸ், நல்ல தடுப்பு, நல்ல காப்பாளர் பணி.
இல்லைனா பவுண்டரிக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். இந்த பால் ஒரு ரன். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க சேலம் ஆஸ்கர் சிசி.
முப்பது ஓட்டங்கள் தேவை
ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு முப்பது அடிக்கணும்.
சராசரியாக.
நாலாவது ஓவர் பட அஜித் ஒரு யங்ஸ்டர் எக்ஸலண்டான ஒரு டெலிவரி விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரா?
ஆக முதல் பந்திலேயே முதல் பந்திலேயே நல்லதொரு
செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
இல்லையா
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு. ஒய்டா ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்களா? Yes, one bounce plus wide கொடுத்துருக்காங்க இந்த பாலில்.
அகல பந்து,
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி எடுத்துருமாரு சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஆஃப் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அஜய். போன பாலில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு.
எக்கனாமிக் ஓவர்.
இந்த முறை எக்ஸலண்டான கம்பேக்.
நல்ல ஒரு பந்து, லோ கட்டர்.
இந்த முறை ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டான ஒரு இடத்துல போட்டிருக்காரு பவுலர்.
நல்ல ஒரு பந்து, ஒன்று இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ஒரு யங்ஸ்டர் தெளிவாக பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டுருக்காரு.
நல்ல இரண்டு ஓட்டம் நினைக்கிறேன்.
நல்ல பேட்ஸ்மேனுக்கு எகென்ஸ்டா அங்கே ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன்.
பார்க்கலாம். நல்ல த்ரோ என்ன பார்த்தா நல்ல பிளேயர் ரன் அவுட் வெளியில போறது தவறான ஆசை.
எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இது வரைக்கும் நல்லா அடிக்கும் இந்த பேட்ஸ்மேன்.
தம்பி தெரியுது, மேல தெரியுமா?
ஒரு ரிஸ்கி ரன், அன்வான்ட் ரன் ஓடி இங்கே அஜித்தோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஆல் ஒட்டை ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே சேலம் ஆஸ்கர் சிசி.
மீண்டும் ஒரு விக்கெட் மோகன் பால்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஒரு சிக்ஸையே விட்டு கொடுத்திருந்தாலும் மூணு டாட் பால் நினைக்கிறேன்.
எட்டு ரன் ஒரு ரன் அவுட் விக்கெட், ஒரு ரன் அவுட் விக்கெட், ரெண்டு விக்கெட் லாஸ் போயிருக்கு.
மூணு டாட் பால், ஒரு ரன் அவுட் ப்ளஸ் ஒரு விக்கெட்னு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை யங்ஸ்டர் அஜய்.
அந்த டீம் ரெண்டு விக்கெட் லாஸ், அவருக்கு எட்டு ரன் மூணு விக்கெட். எட்டு ரன் எக்கனாமிக் இந்த டீம் வராம தம்பி உங்களுக்கு தெரியுமா?
நாலு ஓவருக்கு ஐம்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு.
அதை பண்ணது கண்டிப்பா எங்க டீம்.
அஞ்சாவது ஓவர் பட ஆகாஷ் டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. பவுலர் கைக்கே போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு ஆகாஷ்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஆகாஷ். போன பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டு போகிற மாதிரி போயிட்டு டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிட்டாரு. ஒரு ரன்.
பிரதாப்னா ரெண்டு பால் நாலு ரன் ஆக்குனானே.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு அடி திசையில் ஒன்று ஒரு ஓட்டங்கள்.
நல்லா ஸ்டாப் ஒரு ரன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஷார்ட் பிளேஸ்மெண்ட். எங்கேயோ போய் விழுந்திருக்கு அந்த வீட்டு மாடியிலேயே.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள்.
சரியான சிக்ஸ். கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேன் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Huge one.
Batsman
இந்த முறை அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது.
அணியினர் மீதமுள்ள பனிரெண்டு பந்துகளில் பதிமூணு ஓட்டங்களை பெற்றால் இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெறலாம் சேலம் ஆஸ்கர் திசை அணியினர்.
ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதிமூன்று ரன் ஆடணும். பாலுக்கு பால் ரன்னா மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டிருந்தாரு அஜய். அதன் காரணமாக அவர் கொடுத்துருக்காங்க.
அதனை தடுக்கும் தருவாய்
பாலோட first one full toss ball.
காத்து
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டுச்சு, தரையிலேருந்து எம்பவே இல்லை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அஜய். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட் தான் போயிருக்காரு. ஒரு மாதிரி சைஸாக போட்டுக்கிருக்காரு இங்கே பவுலர் அஜய். இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எக்ஸலண்டான ஒரு டெலிவரி, லோக்கெட்டாகவும் லைன் அண்ட் லென்த்தில் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காரு அஜய். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு லெக் கட்டர், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் கட்டராக மாறும், சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் முக்கியமான ஓவரில் முக்கியமான நேரத்தில் சூப்பராக போட்டுக்கிருக்காரு இங்கே யங்ஸ்டர் அஜய். ஒரு ப்ரெஷரை பில் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. கன்சிடியூட்டிவாக மூணு டாட் பால், எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. மொத்த ப்ரெஷரும் இங்கே Salem Oscar Cc மேலே போட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஓவரில் சூப்பரான ஒரு ஓவர், ஒரு பெரிய டிஸ்கஷன், சூப்பரான ஒரு ஓவர். போன ஓவர் போட்ட அஜய் ரெண்டே ரெண்டுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரிமினி இருக்க ஆறு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். ஸோ இந்த பக்கமும் ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் ரிசல்ட் ஓவர் போட மகேஷ் வந்திருக்காரு. ஆறு பாலுக்கு பதினொன்று. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலா பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. ஸோ ஷார்ட் பீச் பாலாக கிடைச்சாலும் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மகேஷ். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு மகேஷ். ஆறுக்கு பதினொன்று தேவை அப்படிங்கிற நிலைமையில முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால்ல ஒரு கேட்ச் ஆயிருக்கு. ரிமினி இருக்க மூணு பாலுக்கு பதினொன்று. முதல் மூணு பால்லையும் இங்கே ப்ரெஷரை போட்டிருக்காரு. சூப்பரான ஒரு ஓவர். முதல் மூணு பால் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மகேஷ். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேனா தன்ராஜ் இதே மாதிரி ஒரு மேட்ச் கீர்னூர் மேட்ச்ல அடிச்சு கொடுத்துருந்தாரு. ரெண்டுக்கு பத்து தேவை அப்படிங்கிற நிலைமையில ரெமினி இருக்க மூணுக்கு பதினொன்று. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு தன்ராஜ். அங்க தாண்டி போயிடுச்சு ஆறு. ஸோ கீர்னூர்ல பார்த்த மாதிரி இங்க maravamangalam தொடர்லையும் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் தன்ராஜ் முக்கியமான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ரிமினி இருக்க ரெண்டுக்கு அஞ்சு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க இங்க மகேஷ். ஸோ ஒரு மாதிரி முக்கியமான நேரத்தில் மாற்றி மாற்றி கம்பேக் கொடுக்குறாங்க. சரியான மேட்சுங்க, சரியான ப்ரெஷராக போய்க்கிருக்கு. ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். சன்ரா தன்ராஜ் ஆன் ஸ்ட்ரைக். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். மகேஷ் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி. ஸோ மேட்சை ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன த்ரீ சிக்ஸ்டி பிரதாப் இந்த ஓவர் ஃபுல்லாகவே நான் ஸ்ட்ரைக்கில் நின்ட்டாரு. ஸோ ஹால் லக் ஃப்ரம் பிரதாப். அங்கே ஒரு வெற்றி கழிப்பு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். ஸோ கேம் சேஞ்சர் ஓவராக இருந்திருக்காரு இங்கே அஜய். ரெண்டு ஓவரை போட்டு சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு. பத்து ரன்னுக்குள்ளே போட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி மகேஷ் ஆறுக்கு பதினொன்று அப்படிங்கிற நிலைமையில ப்ரெஷரான சுச்சுவேஷனில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. எக்ஸலண்ட் ஒரு ஓவர் ஃப்ரம் மகேஷ், நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அதோட இந்த டோர்னமெண்ட்டில் முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க திருத்துறைப்பூண்டி பிசிசி.
அதே மாதிரி இந்த பக்கம் மேட்சாக ஒரு ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார் த்ரீ சிக்ஸ்டி பிரதாப். ஸோ போன ஓவரில் மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
அந்த ஓவர் கண்டிப்பா ரெண்டு ரன் போட்டாப்ல.
ஸோ நல்லா எடுத்துகிட்டு போயிருந்தார். கடைசி ஓவரில் மேபி ஸ்ட்ரைக்கில் இருந்திருந்தால் ரிசல்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸாக இருந்திருக்கும். Hall luck.
நல்ல ஒரு பந்து.
ஸோ லாஸ்ட் மேட்சுக்கான man of the match Ajay, ஒரு யங்ஸ்டர், சூப்பரான ஒரு ஓவர். ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருந்தாரு. ஸோ அவருக்கு தான் போன மேட்சுக்கான மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. ஸோ நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அதை பாராட்டி ஒரு சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சான அஜய்க்கு